வணக்கம் நேயர்களே. இந்த பதிவு காஷ்மீர் பற்றிய பதிவு. காஷ்மீர்னு சொன்னோம்னா இதுக்கு ரெண்டு விதமான நேயர்கள் இந்த பதிவுல காத்துட்டு இருப்பாங்க. ஒருவர் வந்து காஷ்மீர் காஷ்மீர்னு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த அளவுக்கு காஷ்மீருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாமா? கோடிக்கணக்கான பணத்தை நம்ம மாதம் மாதம் செலவழிக்கிறோம் காஷ்மீருடைய செக்யூரிட்டிக்காக, இதெல்லாம் உண்மையாவே தேவையா அப்படின்னு கேட்கறவங்க இன்னும் இந்தியாவில இருக்காங்க. அவர்கள் கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்க வேண்டும். கடந்த 5000 ஆண்டுகளாக பாரதத்தின் பெருமையையும் இறையாண்மையையும் தக்க வைத்துக் கொண்டு உலகத்துக்கு பரவ செய்தது காஷ்மீர். அதற்கு பல ஆதாரங்கள், தொல்லியல், ஜியாலஜி, இன்ஸ்கிரிப்ஷன், ஹிஸ்டரி எல்லாவற்றையும் நம்ம சொல்லிட்டு வரோம். ஆகவே இந்த பதிவு அவர்களுக்கு முக்கியம். ஏற்கனவே காஷ்மீர் பற்றிய பெருமைகளை தெரிந்தவர்களும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, காஷ்மீரின் பெருமையை எத்தனை தடவை கேட்டாலும் நமக்கு அதுல வந்து ஒரு இதுவே வராது, டயர்டே வராது. ஒரு you always love to hear more about Kashmir. ஏன்னா ஒவ்வொரு நாளும் காஷ்மீரை பற்றிய பல தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த பதிவுல உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு செய்தியை சொல்லப் போகிறேன். காஷ்மீர் தொடர்பான அந்த அற்புதமான செய்தியை மேல்நாட்டு, அதாவது மேலை நாட்டில் இருக்கிற அந்த அரசியல்வாதிகள்லாம் அச்சத்தோடு இதை கேட்டுட்டு வந்தாங்க. அந்த செய்தி என்பதை 3 நிமிடங்களுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த மாசம் கும்பகோணத்துல வந்து காஷ்மீர் நமது நாட்டின் மகுடம் என்ற தமிழ்ல வந்து ஒரு காஷ்மீர் பற்றிய கண்காட்சி ஒன்று நடத்தினேன். என்னுடைய புத்தக வெளியீட்டு வந்து அதுல வந்து தலைமை வகித்தவர் ராமகிருஷ்ணா மடத்தினுடைய ஸ்ரீமத் விமூர்த்தானந்த மகாராஜ். அவர் தலைமை வகித்து அந்த கண்காட்சியையும் புத்தகம் வெளியிட்டார். அப்போ அவருடைய கீநோட் அட்ரஸ்ல என்ன சொன்னார்னா, இந்த அளவுக்கு காஷ்மீருக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு இருக்கிற போது அதை இளைய தலைமுறை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த கண்காட்சி எல்லா இடங்களிலும் போக வேண்டும் என்று சொன்னார். அதோட இந்தியாவிலிருந்து பறிக்கப்பட்ட பாகிஸ்தான் ஆக்குப்பை காஷ்மீரை மீண்டும் நாம் பறித்து கொள்ள வேண்டும் என்று ஆணித்தரமாக சொன்னார் ஸ்ரீமத் விமுக்தானந்த மகாராஜ். அந்த காலகட்டம் வந்துவிட்டது என்றுதான் நினைக்கிறோம். அதுவாகவே நமக்கு கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு. அதாவது பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் அவங்களே நமக்கு கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இப்போது நம்ம படையெடுக்க வேண்டிய அவசியமே இல்லை என்ற ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் இப்போது இருக்கிறது. பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீருடைய மொத்த பரப்பளவு சரியா தெரியல, 5200 ஸ்கொயர் மைல்ஸ் என்றுதான் நமக்கு தகவல் கொடுக்கிறது. இது எவ்வளவு தூரம் உண்மை தெரியாது. இதனுடைய தலைநகர் முசராஃபாபாத். இந்த முசராஃபாபாத்ல வந்து கிட்டத்தட்ட வந்து இங்குதான் சாரதா பீடம் அமைந்துள்ளது. சாரதா பீடம்னா என்ன? காஷ்மீருக்கு மற்றொரு பெயர் சாரதா தேஷ். 17ஆம் நூற்றாண்டு வரை பஞ்சாயத்துல, காஷ்மீர் பஞ்சாயத்து இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதை வந்து சாரதா தேஷ் என்றும் சொல்லியிருந்தார்கள். சாரதா தேவி என்பது சரஸ்வதி. ஆகவே காஷ்மீர் என்பது நாலேஜ், அறிவாற்றலுக்கான பீடம் என்பது கடந்த 4000 ஆண்டுகளாக நமக்கு தெரிய வரும் உண்மையாகும். இந்த சாரதா பீடம் என்பது இப்போது POK இருக்கிறது. அந்த காலத்து ஆக்ஸ்போர்ட், காஷ்மீர், ஹார்வர்டு என்ன வேணா சொல்லிக்கோங்க, சாரதா பீடம் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக உலகமெங்கும் புகழ்பெற்ற ஒரு பல்கலைக்கழகமாக இருந்து வந்தது. திபெத், சைனா, ஜப்பான் இங்கெல்லாம் காஷ்மீரத்துக்கு வந்ததுக்கு முக்கியமான காரணம் சாரதா பீடத்தில் பயின்று அங்க பட்டம் பெறுவது. சங்கராச்சாரியார், ஸ்ரீ ராமானுஜாச்சாரியார் எல்லாருமே சாரதா பீடத்துக்கு வந்திருக்கிறார்கள். அங்குள்ள சர்வஞான பீடம் என்று இருக்கிறது. அந்த பீடத்தில் அமர்ந்து ஒரு பட்டம் பெற்றால் உலகம் முழுக்க பிரபலம். அதாவது இன்னைக்கு நான் ஐஐடியில PhD வாங்கின மாதிரி ஹார்வர்ட்ல PhD வாங்கினா நம்ம ரெகனைஸ் பண்றோம் இல்லையா, அந்த காலத்துல காஷ்மீரில் இருந்த சாரதா பீடத்துக்கு போய் பட்டம் வாங்கினால் மிகப்பெரிய. ஆகவே அது மட்டும் இல்ல, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்ல 20க்கும் அதிகமான மகாபாரதம் நடந்த இடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஆகவே பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை நம்ம மீண்டும் நம்ம கைக்கு வர்றது மிகவும் நல்லது. இது நடக்குமா இல்லையா என்பது காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக சாரதா பீடத்தில் சாரதா லிபி என்று ஒன்று உருவாக்கப்பட்டது, சாரதா ஸ்கிரிப்ட். இந்த ஸ்கிரிப்ட்ல தான் வேதங்கள், உபநிடதங்கள், மகாபாரதம், ராமாயணம் எழுதப்பட்டன. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிரிட்டிக்கல் எடிஷன் ஆஃப் மகாபாரதத்தில் மிகவும் அதிகமாக பயன்படுத்தப்பட்டது சாரதா லிபியில் எழுதப்பட்ட மகாபாரதம். இதை தவிர சாரதா ஸ்கிரிப்ட்ல வந்து ஆன்மீகம், பிலாசபி, Science, டெக்னாலஜி எல்லாமே இருக்கிறது என்று இப்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதற்கு உதாரணம், சாரதா லிபியில் எழுதப்பட்ட ஒரு ஓலைச்சுவடியில் கண்டுபிடிக்கப்பட்ட என்ன உண்மைன்னா, தெற்காசிய நாடுகளில் முதல் முதலாக ஜீரோ, சூன்யம், அதாவது ஜீரோன்னு சொல்லுவோம் இல்லையா, அது முதல் முதல் பயன்படுத்தப்பட்டது காஷ்மீரில் என்று இப்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஜீரோ என்பது முக்கியமான நியூமெரிக்கல் உங்களுக்கு தெரியும். ஜீரோ இல்லாம கம்ப்யூட்டர் லாங்குவேஜே கிடையாது. ஆகவே காஷ்மீரத்தோட முக்கியமான ஒரு பெருமை என்னன்னா, zero was first introduced in South East Asia, காஷ்மீர்ல தான். அந்த ஓலைச்சுவடி இப்போது லண்டனில் வைக்கப்பட்டுள்ளது. இதை நீங்க வெப்சைட்லையும் பார்க்கலாம். 2 ஆண்டுகளுக்கு முன்பாக ஹிதாவத் என்ற பத்திரிகையில் நான் கட்டுரை எழுதினேன். அந்த சமயத்தில் இம்ரான் கான் தான் பாகிஸ்தானுடைய prime minister. Open letter to Imran Khan என்ற தலைப்பில் வந்த அந்த கட்டுரையில் இம்ரான் கான் நம்ம என்ன கேட்டோம்னா, இம்ரான், நீங்க வந்து இந்தியாவுடைய நண்பர், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஃபேன்ஸ் உங்களுக்கு இருக்காங்க அஸ் அ கிரிக்கெட்டர். உங்களுடைய அழகு, நீங்க வேகமா வந்து போல் பண்ற அந்த சீமிங் குட் பேட்ஸ்மேன், அதெல்லாம் வந்து நாங்க மறக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம இந்திய உணவை நீங்க அடிக்கடி விரும்பி சாப்பிடுவீர்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. ஆகவே எங்களை அட்லீஸ்ட் ரிசர்ச் ஸ்காலர்ஸையாவது பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீருக்கு நீங்க அனுமதி கொடுக்க நீங்க முயற்சி செய்யுங்கள். நாங்க வந்தோம்னா அங்க இருக்கிற மேன்ஸ்கிரிப்ட் எடுத்து நாங்க ஆராய்ச்சி செய்வதற்கு பயனுள்ளதா இருக்கும். அதே சமயத்துல பக்தர்களை நீங்க அனுமதிச்சாங்கன்னா அங்க இருக்கிற சாரதா பீடத்துக்கு சென்று வழிபடுவார்கள் என்ற ஒரு கட்டுரை எழுதினேன். அது நடைபெறவில்லை. இப்ப இம்ரான் கான் அங்க இல்லை, அது வேற விஷயம். இல்லைன்னா அட்லீஸ்ட் பள்ளி பாடத்திட்டத்திலேயாவது காஷ்மீரை வந்து ஒரு முக்கியமான பாடமாக வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நம்ம வச்சுட்டே வரோம். 2013 அப்ப கர்நாடகால பிஜேபி ஆட்சி இருந்தது. அங்கு சென்று அங்க இருக்கிற மினிஸ்டர் ஃபார் the school எஜுகேஷனுக்கு ஒரு மெமோரண்டம் நான் கொடுத்தேன். கர்நாடகாவில் உடனடியாக காஷ்மீர் பற்றிய ஒரு பாடத்திட்டம், காஷ்மீரோட வரலாறு பற்றிய பாடத்திட்டம் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். சரி, இப்ப நம்ம வரலாம். அப்படி என்ன காஷ்மீர்ல வசதி அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் இப்போ ஒரு ரகசியம் மட்டும் சொல்ல போகிறேன். இந்த ரகசியத்தை நீங்க வச்சுக்கோங்க உங்களுக்குள்ளே. இந்த ஆண்டு மார்ச் மாசம் Geological Survey of India had a extensive exploration in Jammu and Kashmir. அதுல என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, லித்தியம் என்ற ஒரு கனிமம் எக்கச்சக்கமா அங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. லித்தியம் அவங்க சொல்றாங்க 5.9 மில்லியன், ஆக்சுவலி அதுக்கு மேல. இந்த லித்தியம் எதற்காக பயன்படுகிறதுன்னு கேட்டீங்கன்னா, லூப்ரிகண்ட்டுக்கு, பார்மசூட்டிக்கல் மருந்து தயார் பண்றது எல்லாம் ஓகே. ஆனால் முக்கியமா அணு ஆயுதம் தயார் செய்வதற்கு இந்த லித்தியம் மிக மிக முக்கியம். அதுவும் குறைந்த செலவில் அணு ஆயுதம் தயாரிக்க உதவும் லித்தியம் ஜம்மு காஷ்மீரில் அபரீதமாக கிடைத்துள்ளது என்பது இப்ப கிடைத்த செய்தி. இந்த செய்தியை கேட்டு மற்ற நாடுகள் ஆடி போயிட்டாங்க. ஏன்னா நம்மகிட்ட அந்த பவர் இருக்கு இல்லையா. ஆகவே ஜம்மு காஷ்மீரை நம்ம கவனமாக பாதுகாக்க வேண்டும் என்பதற்கு இது ஒரு முக்கியமான ஒரு அம்சம். ஜம்மு காஷ்மீர் பற்றிய நம்ம புராண செய்திகளை சொல்வது நிலமட் புராணம் என்று. அந்த புராணத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு காலத்துல வந்து காஷ்மீர் வந்து முழுக்க முழுக்க தண்ணீர் தான் நிரம்பப்பட்ட ஒரு ஏரியாக இருந்தது. சத்சர் என்றதுக்கு பேர் சத்தீசர் என்று சொல்வார்கள். முழுக்க முழுக்க ஏரியில நிறைய மிருகங்கள் வாழ்ந்து வந்தன. பலர் போய் முறையிட்டு அந்த நீரை வெளியேற்றும்படியாக மகாவிஷ்ணுவை கேட்டபோது அவர் ஒரு முனிவரை அனுப்பி வைக்கிறார். அவர் பேர் கஷ்யப்பர். அந்த முனிவர் வந்து அந்த ஏரியில் உள்ள அத்தனை நீரையும் உறிஞ்சி எடுத்து அதை பிளாட் ஆக்கினார். அங்குதான் காஷ்மீர் உருவானது என்று நில்மத் புராணம் சொல்கிறது. இது பல பேர் ஒற்றுக்கொள்ளவில்லை, இது வந்து புராண கதை என்று சொன்னார்கள். இப்பொழுது geological research by two Pakistani research scholars, they said that ஒரு காலத்துல காஷ்மீர் தண்ணீர்ல நிரம்பப்பட்டது என்றது உண்மை என்று ஒற்றுக்கொண்டு விட்டார்கள். இந்த பீர் ரிவ்யூ ஜேர்னல்ல நேச்சர் என்ற பத்திரிகையில் வந்து விட்டது. அதுக்கு பேர் வந்து கேரவாஸ் என்று பெயர். இந்த கேரவாஸ் என்ற பகுதியில் ஒரு காலத்துல முழுக்க முழுக்க தண்ணீரால் நிரம்பப்பட்டது. அதுதான் இன்றைய காஷ்மீர் என்று நிரூபிக்கப்பட்டது. அதனால என்ன தெரியுதுன்னா, புராணங்கள் முழுக்க முழுக்க பொய் என்று சொல்ல முடியாது என்பதற்கு இது ஒரு உதாரணம். காஷ்மீரோட இயற்கை வளத்தை, பயோடைவர்சிட்டியை நம்ம பாதுகாக்க வேண்டும். அப்பா நம்ம சொன்ன மாதிரி அந்த லித்தியம் தவிர பல மினரல்ஸ் உண்டு இருக்கிறது. அங்க இருக்கிற ஃப்ளோரா அண்ட் ஃபானான்னு சொல்லும் மிருகங்கள், அப்புறம் இயற்கை வளம் எல்லாம் உலகத்தரம் வாய்ந்தவை. அதுக்கு ஆதாரம் இந்த செய்தி பலருக்கு தெரியாது சொல்கிறேன். நமக்கெல்லாம் சரி தெரியும் சார்ல்ஸ் டார்வின். சார்ல்ஸ் டார்வின் என்பவர் யார்? பரிணாம கொள்கையை நமக்கு கொடுத்தவர். அதாவது மனிதனுடைய பரிணாம வளர்ச்சி. அவன் வந்து ஒரு லோவர் ஸ்பீசிஸ்ல வந்து குரங்காக மாறி குரங்கு ரெண்டாக பிரிஞ்சு ஒன்று சிம்பன்சி மற்றொன்று மனிதன் என்று சொன்னார். பஞ்சுவேட்டட் ஈக்குலிபிரியம் என்று சொல்வோம். காஷ்மீர் பள்ளத்தாக்கில் முக்கியமான ரெண்டு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஒன்று ராமா பித்தகஸ் பஞ்சாபிகஸ், சிவா பித்தகஸ் பஞ்சாபிகஸ் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இதனுடைய காலம் கிட்டத்தட்ட 70 மில்லியன் இயர்ஸ் அகோ. ஆகவே காஷ்மீர் பள்ளத்தாக்கில் மனிதனுடைய பழைய எலும்புக்கூடுகள் கிடைத்துள்ளன என்று நம்ம கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்ல, இங்க இருக்கிற அந்த தாவரங்கள், அந்த மிருகங்களுடைய வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்பட்டு பிரிட்டிஷ் ஜியாலஜிஸ்ட், அவர் பேர் வந்து ஜோசப் டால்டன் ஹூக்கர், அவர் பல தரவுகளை சார்ல்ஸ் டார்வினுக்கு கொடுத்திருக்கிறார். காஷ்மீரிலிருந்து பெறப்பட்ட இந்த தரவுகளை வைத்துக் கொண்டு ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ் என்ற நூலையும் எழுதினார். அதுல பல தரவுகள் இதுவும் ஒன்று. இது நமக்கெல்லாம் ஒரு பெரிய பெருமை. ஏன்னா ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ் என்று இன்று உலகத்தில் பாராட்டப்படும் மிக முக்கியமான நூல்களில் ஒன்று. அந்த நூல்களில் கொடுக்கப்பட்ட தரவுகளின் பல காஷ்மீரிலிருந்து கிடைக்கப்பட்ட என்ற செய்தி. இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, biodiversity of the Kashmir is very important. நம்ம அதை ப்ரிசர்வ் பண்ணித்தான் ஆகணும். அது மட்டும் இல்ல, புராணங்கள்ல சொல்லியிருக்கிறது பிரளயங்களை பத்தி புராணங்கள் சொல்கிறது. கடைசியாக நடந்த பிரளயம் வந்து முடிந்த போது மனு என்பவர், மனு தான் வந்து முதல் மனிதர். அதான் மனு என்றெல்லாம் மேன்கிறத உருவானதுன்னு சொல்கிறார். ஒரு கப்பல் எடுத்து அந்த கப்பல்ல வந்து ஒவ்வொரு தாவரங்களுடைய ஒரு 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 சாம்பிள், அதே மாதிரி ஒவ்வொரு மிருகங்கள் எடுத்து கொண்டு போயிட்டு அதை சேவ் பண்ணி திருப்பி கொண்டு வரதுக்காக அந்த தரை தட்டிய இடத்தின் பெயர் வந்து மனோ சர்பன் என்று பெயர். இந்த மனோ சர்பன் இடம் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுவும் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்ல தான் இருக்கு.
காஷ்மீரால் அபகரிக்கப்பட்ட இந்திய நிலத்தில் தான் இந்த இடம் இருக்கிறது. ஆகவே POK பார்த்தீங்கன்னா நமது பாரம்பரியத்துக்கு வேண்டிய அத்தனை ரிசர்ச் பண்றதுக்கு அந்த இடத்துல இருக்கிறது. ஆகவே அந்த இடம் நமக்கு வேணும் சார். எப்படியும் நமக்கு கிடைச்சாலும் இல்லையா? அடிக்கடி நீங்கள்லாம் காஷ்மீர் போவீங்க. அந்த காஷ்மீர்ல நீங்க நிச்சயமா எல்லாருமே நிச்சயமா போகக்கூடிய இடம் வந்து சங்கராச்சாரியாருடைய கோவில், totally control by the army. இந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா தெரியும், நீங்க அந்த உச்சி மேல போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஸ்ரீநகர் முழுக்க தெரியும். That's why it is taken very seriously by the army. It's strategic place சொல்லிட்டு. இது முக்கியமான கோவில் ஆகும். சங்கராச்சாரியருடைய பேர் இதற்கு வந்தது லேட்னு சொல்றாங்க. கன்னிங்ஹாம் என்ற பிரிட்டிஷ் ஆர்கியாலஜி என்ன சொல்றாங்கன்னா, காஷ்மீர்லயே மிக பழமையான கோயில் சங்கராச்சாரியார் கோவில். இதை கட்டியவர் அசோகருடைய மகன் ஜலூகா. அப்படின்னா காலம் வந்து கிட்டத்தட்ட 400 BC போயிருது, 300-400 BC போயிருது. இந்த சங்கராச்சாரியார் கோவிலில் 3 முக்கியமான கல்வெட்டுகள் 18ஆம் நூற்றாண்டில் கிடைக்கும். இந்த கல்வெட்டுகள் இப்ப காணாம அந்த இடத்துல இல்லை. அங்க போனீங்கன்னா உங்களுக்கு வெறும் சிவலிங்கம் இருக்கும், வேற ஒன்றும் இருக்காது. இந்த இடத்தை அகழாராய்ச்சி செய்தோம்னா சங்கராச்சாரியாருடைய காலத்தை கண்டுபிடிக்கிறது மட்டுமல்லாமல் அந்த கோயிலுடைய புராதனத்தையும் கண்டுபிடிக்கலாம். இதுக்காக எஸ்கவேட் பண்ணணும்னு சொல்லிட்டு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக டாக்டர் தயாளன் அவர்கள், former director of archaeological survey of India, நான் 2 பேரும் ஒரு மெமோரண்டம் தயார் பண்ணோம். அதை அரசாங்கத்துக்கு கொடுக்கலாம் என்று இருக்கிறோம். ஏற்கனவே கொடுத்தாச்சு, மீண்டும் கொடுக்கிறோம். அந்த இடத்துல ஒரு அகழாராய்ச்சி செய்தோம் என்றால் நிச்சயமாக காஷ்மீருடைய டேட் கண்டுபிடிக்கலாம், ஏன்ஷியன்ட் டேட். அது மட்டும் இல்ல, சங்கராச்சாரியார் எப்பொழுது அங்கு வந்தார் என்ற அந்த கால வரையறுப்புக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் என்று தெரிகிறது. அது நடக்குமா நடக்காதா என்று இனிமேதான் தெரிய வரும். காஷ்மீர் நம்ம கொடுத்த மிக முக்கியமான கொடைகளில் ஒன்று காஷ்மீர் சைவிசம், டிக்கா சைவிசம் என்று பெயர் அதற்கு. இதை வந்து உத்பல தேவர், அபினவ குப்தர்கள்லாம் வந்து உருவாக்கி இதை காஷ்மீர்லேருந்து தமிழ்நாட்டுக்கு எடுத்து கொண்டு வந்தவர் யாருன்னு தெரியுமா? திருமூலர். அவர் எழுதிய திருமந்திரம் என்று உலகத்தால் பாராட்டப்படும் சைவ மத இலக்கியம். உலகத்துல பெரும்பாலுமே விஞ்ஞானிகள், நான் ரோடம் நரசிம்மான்னு ஒருத்தர் இருந்தார் பெங்களூர்ல, அவருக்கு நோபல் பிரைஸ் கூட கிடைச்சிருச்சு. அவர் வந்து 10 ஆண்டுகளாக இந்த திருமந்திரத்தை ஆராய்ச்சி செய்கிறார். யூனிவர்சிட்டி ஆஃப் ஹரிசோனால பண்றாங்க. இந்த ஆராய்ச்சி மிக மிக முக்கியம். ஏன்னு கேட்டீங்கன்னா, உலக பிலாசபிஸ்லயே ஒன் ஆஃப் the best பிலாசபிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா திருமூலர் கொடுத்த திருமந்திரம் என்று சொல்கிறார்கள். திருமூலர் காஷ்மீர்ல தான் வந்திருக்கிறார் என்பதற்கு இன்னொரு ஆதாரம் என்ன கேட்டீங்கன்னா, இங்க இருக்கிற சில மடாதிபதிகள் தாங்கள்லாம் திருக்கைலாய பரம்பரையிலிருந்து வந்தோம் என்று சொல்கிறார்கள். ஆகவே திருமூலர் காஷ்மீரில் வந்திருக்கிறார் என்பதற்கான ஆதாரம் நமக்கு நிறையவே இருக்கின்றன. ஆகவே காஷ்மீர் நம்ம கொடுத்த மிக முக்கியமான கொடை காஷ்மீர் சைவிசம். தமிழ்நாட்டில் சைவிசத்தை புதிய உத்தி கொடுத்தவர் திருமூலர். ஆகவே அதை பற்றி நிறைய ஆராய்ச்சி செய்ய வேண்டும்.
பொதுவாகவே இந்த பிரிட்டிஷ் ஹிஸ்டோரியெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்தியர்களுக்கு வந்து வரலாற்று விழிப்புணர்ச்சி இல்லைன்னு சொல்லுவாங்க. நமக்கெல்லாம் வெறும் புராணங்கள், ராமாயணம், மகாபாரதம் இதெல்லாம் கதை, இதெல்லாம் வந்து ஹிஸ்டரி கிடையாதுன்னு சொன்னார்கள். ஆனால் காஷ்மீர்ல கல்ஹனா எழுதிய ராஜ தரங்கிணி என்ற நூல் 11ஆம் நூற்றாண்டு உலகின் முதல் வரலாற்று நூல் என்று சொன்னால் அது மிகையாகாது. மகாபாரதத்திலிருந்து 12ஆம் நூற்றாண்டு வரை காஷ்மீரில் எந்த அரசர்கள் எத்தனை ஆண்டு வாழ்ந்தார்கள், அரசாட்சி எப்படி இருந்தது எல்லாமே கல்ஹனாவோட ராஜதரங்கிணி நமக்கு தெரிவிக்கிறது. Rajatarangini been translated into English and several languages. Okay, ஆகவே இந்தியர்களுக்கு வந்து வரலாற்று விழிப்புணர்ச்சி இல்லை என்று சொல்வது தவறு. ஸோ காஷ்மீரும் அதுக்கு உதாரணமாக இருக்கிறது. இப்போ ஸ்டோரி டெல்லிங்னு சொல்லுவோம் இல்லையா, ஷார்ட் ஸ்டோரிஸ், நாவல், இதெல்லாம் வந்து 10ஆவது நூற்றாண்டுக்கு மேல உலகத்துல எங்கேயுமே கிடையாது. நல்லா செக் பண்ணி பாருங்க சார். நீங்க ரோமன் ஹிஸ்டரி, கிறிஸ்டியானிட்டி, அப்புறம் வந்து ancient history, Greek and Roman எல்லாமே எடுத்தாங்கன்னா கதைகள் எல்லாமே வந்து புராணங்கள் அடிப்படையா இருக்கும். ஒரு தனிப்பட்ட ஒரு இமேஜினேட்டிவ் ஸ்டோரி என்பது இது வரல, எங்கேயுமே வரல. முதல் முதல்ல சிறுகதை உருவாக்கப்பட்டது காஷ்மீரில். கதா சரித்திர சாகர், கதை கடல் மற்றும் பஞ்சதந்திரம். அதனுடைய காலம் தெரியவில்லை, எனக்கு என்னமோ அது 4ஆம் நூற்றாண்டு நினைக்கிறேன், இப்ப 11 என்று சொல்கிறார்கள். அந்த கதா சரித்திர சாகர வர கதைகள் எல்லாமே புராணம் சம்பந்தமான கதைகள் எல்லாம் முழுக்க முழுக்க ரொமான்டிக் ஸ்டோரி, காதல் ரசம் ததும்பிய கதைகள் முக்கால்வாசி. இன்றைய சினிமா இயக்குநர்கள், கதாசிரியர்கள் கதைகள்லாம் தேடி போறாங்க. கதா சரித்திர சாகர் படிச்சாங்கன்னா உங்களுக்கு பல கதைகளை வரும். அதுல வந்து ஒரு கதையை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த கதையோட ட்விஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். 1200 ஆண்டுகளுக்கு முன்பாக காஷ்மீர் இந்த கதை எழுதப்பட்டது. இந்த கதையை எழுதுல பார்த்தீங்கன்னா நம்ம சுஜாதா, கல்கி, புதுமை பித்தன் மாதிரி ஒரு கதை லாஸ்ட் ட்விஸ்ட் கொடுக்குறாரு. அந்த ட்விஸ்ட் யாருமே எதிர்பார்க்க முடியாத ட்விஸ்ட். அந்த கதையை நாங்கள் சுருக்கமா சொல்கிறேன், நேரம் இல்லாத காரணத்தினால. இந்த சம்பவம் நடந்த இடம் அவந்தி. அவந்தி நகரம் beautiful city like Chennai or Bangalore. Okay, so மாலை வேளைகள்லாம் பல இளைஞர்கள் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு காதலிகளை தேடிட்டு போயிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது. அதுல ஒருவன் நமது கதாநாயகன். அவந்தி நகரத்தினுடைய அரசனுடைய பெண்ணை அவன் காதலிச்சுட்டான், இளவரசியை. எப்படி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு புத்திசாலி பையன். என்ன பண்ணான்னா அப்பாட்ட போறான். அப்பா வந்து is a carpenter, தச்சர். அவருடைய பொழுதுபோக்கு, அவருடைய தச்சருடைய ப்ரொஃபஷனலிசம் என்ன தெரியுமா? மரத்தால் உருவாக்கப்பட்ட விமானங்களை தயாரிப்பது. நல்லா யோசிச்சு பாருங்க, இது கற்பனையா இருக்குமா இல்லையாங்கிறது. கற்பனையா இருக்குன்னு நம்பர் தயாரா இல்லை.
அந்த காலத்துல இவர் மாதிரி தச்சர்கள் நிறைய இருந்திருக்காங்க. அவங்க எல்லாம் போனீங்க காசு கொடுத்தாங்கன்னா மரத்தால உருவாக்கப்பட்ட ஏரோப்ளேன் அது வந்து 100 அடி போகும், 200 அடி போகும், 300 அடி வரை போகும். நீ கொடுக்குற காசுக்கு இவன் 100 அடிக்குன்னா இவ்வளவு காசு இவ்வளவு கழிஞ்சு கொடுக்கணும், 200 அடினா. அப்பாட்ட போய் இந்த பையன் சொல்றான், அப்பா எனக்கு கருட வாகனம் ஸ்டைல்ல வந்து ஒரு பிளேன் ஒண்ணு விமானம் தயாரித்து பண்ணி கொடு, it's all control by hydraulics அப்படின்னு. அப்பா இன்றைய கால அப்பா மாதிரி ஏன்னு கேட்கல, பண்ணி கொடுத்துட்டார். அதை எடுத்துட்டு வந்தான். He knows how to operate it. Vishnu மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டான். கையில வந்து சுதர்சன சக்கரம், சுதர்சன சக்கரமும் சுத்திட்டே இருக்கு ஹைட்ராலிக்ஸ்ல. He was able to manufacture that also. ஏறி உட்காந்து லிவரை தட்டினா நேரா அந்த விமானம் அந்த புறத்து உள்ள போய் இருக்கு. யாருடைய அந்த புறம்? இளவரசி அந்த புறம். பார்த்த உடனே அங்க இருக்க தோழிகள்லாம் அரண்டு போய் ஓடுறாங்க, மகாவிஷ்ணு வந்து விட்டார், மகாவிஷ்ணு வந்து விட்டார். இவன் அந்த பையன் வந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் செஞ்சு அந்த பெண் வருகிறாள். அவருடைய காதலியாக இவன் கருதும் அந்த பெண் வருகிறார். இளவரசி வந்து நமஸ்காரம் பண்றாங்க. என்னால தாங்க நினைச்சு கூட பார்க்க முடியல, மகாவிஷ்ணு நீங்க வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. மகாவிஷ்ணு என்ற அந்த பையன் சொல்றான், உன்னை நான் விரும்புகிறேன், நாம் திருமணம் செய்து கொள்வோம், கந்தர்வ திருமணம் செய்து கொள்ளலாமா? புத்திசாலி பாருங்க. இப்ப சொல்றான் வந்து, நாங்கள்லாம் மனிதர்கள், நீங்கள்லாம் தேவர்கள், எப்படி ரெண்டு பேருக்கும் ஒற்றுமை வரும்னு இந்த பையன் சொல்றான், நான் வந்து கிருஷ்ணனா இருந்தபோது ராதை என்ற ஒரு பெண்ணை நான் கல்யாணம் பண்ணிட்டேன். அந்த ராதை யாரு தெரியுமா? ஒரு ஆர்டினரி லேடி. கல்யாணம் பண்ணிட்டேன் இல்லையா, பாருங்க என்னால ஸ்கொயர் பண்றான் பாருங்க அந்த காலத்துல பையன். இந்த பொண்ணு நம்பி விட்டார். ஸோ தினசரி இவன் என்ன பண்ணுவான்னா அவளோட இருந்து விட்டு வருவான். அப்போ சொல்லுவான் அவனை, நான் இங்க வருவதை யாருக்கும் தெரியக்கூடாது, தெரிஞ்சாங்கன்னா நான் வரமாட்டேன்னு சொல்லிடுவான். அந்த பொண்ணு சொல்லாம பயமா இருந்தது. மனதுக்குள் மிக மகிழ்ச்சி. Because யார் வந்தது? யாரு? மகாவிஷ்ணு. இந்த செய்தி அரசல் புரசலாக வெளியிலே தெரிந்து விட்டது. ஒரு நாள் அரசன் காதுக்கும் போய்விட்டது. அரசன் சீக்கிரட்டா இருந்து பார்த்து கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சிட்டு பொண்ணுகிட்ட சொல்றான், ஏதோ சொல்லல, அப்பா சொன்னா அவர் வரமாட்டேன்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு. அரசனுக்கு மிக மிக மகிழ்ச்சி. ஏன்னா யாரு மாப்பிள்ளை? யாரு? மகாவிஷ்ணு. இந்த சமயத்தில் ஒரு டிராஜடி நியூஸ் ஒன்று வருகிறது. அடுத்த இருக்கிற அரசன் அவன் என்ன பண்றான்னா, இந்த நாட்டு மேல் படையெடுத்து வர தயாராகிட்டான். படைகள் புறப்பட்டு விட்டன என்ற செய்தி அரசன் காதுக்கு வருகிறது. சேனாதிபதிகள்லாம் ஓடி வராங்க. அரசே பயமா இருக்கு, நம்ம வெள்ளை கொடி காட்டிடுவோம், நம்ம சமாதானத்துக்கு போயிடுவோம், அந்த அரசனோட சண்டை போட முடியாது, ஆகவே நாளை காலையில வந்துடுவோம், 12 மணிக்கு வந்துடுவோம், அதனால தயவு செஞ்சு நீங்க சமாதான கொடிக்கு தயாராகுங்க. அரசன் சொல்லுகிறார், no chance, no chance at all. என்னுடைய மாப்பிள்ளை வந்து மகாவிஷ்ணு, ஆகவே மகாவிஷ்ணு இருக்கிற போது நானே நச்சப்பட வேண்டும், அவர் வந்து காப்பாத்துவான் அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணுகிட்ட போய் சொல்றான், இன்னைக்கு ராத்திரி அந்த மகாவிஷ்ணு வந்தாருன்னா தயவு செஞ்சு சொல்லிடு, நாளைக்கு படையோடு வர சொல்லு, அந்த அரசனை சுதர்சன சக்கரத்தினால அடிச்சு ஓடிச்சுவ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். பெண் மகிழ்ச்சியா காத்து கொண்டிருக்கிறார். அந்த பொண்ணு, அந்த பையன் வரான். வேற மகாவிஷ்ணு அந்த உடை தரித்த அந்த பையன் வருகிறான். வந்துட்டு, நாதா நீங்க தான் காப்பாத்தணும் எங்க நாட்டை, உங்களால ஒன்னும் ரொம்ப ஜுஜுபி உங்களுக்கு, சும்மா உங்க சுதர்சன சக்கரத்தை நீங்க சுழட்டி விட்டாங்கன்னு போயிடுவாங்க. உடனே மகாவிஷ்ணு உருவத்தில் இருந்த நம்முடைய கதாநாயகன் நடுங்கி விடுகிறான். என்ன நடக்கும்னு தெரியும். உடனே அன்னைக்கு வந்து இந்த பொண்ணோட இருக்கிறதுக்கு விருப்பமே இல்லை. அப்படியா அப்படியா, சரி நான் கவலையே படாதே, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு திருப்பி அந்த ஏரோப்ளேன்ல இறங்கி கீழே வந்துடுறான். யோசிக்கிறான், அடக்கடவுளே மாட்டணுமே நம்ம, நாளைக்கு அரசன் வந்து தோத்து போனோம்னா கண்டுபிடிச்சோம்னா நம்மளை கொன்னுடுவான்னு சொல்லிட்டு அந்த பையன் ட்ரெஸ்ஸை கட்டிட்டு அந்த விமானத்தை எங்கேயோ ஒரு இடத்துல போட்டுட்டு ஓடி போய் விடுகிறான். இதோட கதை முடியணும் இல்லையா? இதோட தான் எல்லாம் கதை முடியும்னு நினைப்பேன். இங்க அருமையான ட்விஸ்ட் கொடுக்கிறார் சோமதத்தர் என்ற கதா சரித்திர சாகர எழுதியவர். அவர் சொல்றார், மறுநாள் காலையில் இந்த செய்தி அவந்தி நகர அத்தனை பேருக்கும் தெரிந்து விட்டது. எல்லாரும் மகாவிஷ்ணு வரப்போகிறார் என்ற நம்பிக்கையில் கோலம் எல்லாம் போட்டு மகாவிஷ்ணுவே வருக வருகன்னு சொல்லி படங்கள்லாம் கோலத்துல போட்டு காத்துட்டு இருக்காங்க. கையில வந்து தட்டு புஷ்பங்கள்லாம் வைத்துக் கொண்டு இந்த பக்கத்துல வந்துட்டு இருக்கான். யாரு? அடுத்த நாட்டு அரசன் படைகளோட. இன்னும் 1 ஹவர்ல உள்ள என்டர் ஆயிடும். அரசனும் சந்தோஷமா இருக்கான். சேனாதிபதிகள் உள்ளூர பயம் இருந்தாலும் அரசனுடைய கட்டளையை மீற முடியாது. அவர்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை இல்லை, உண்மையாவே வருவாரா தெரியல. ஆனா அரசன் நம்பிக்கை, மக்களும் நம்பிக்கை. இந்த செய்தி ரங்கநாதருக்கு, மகாவிஷ்ணுக்கு காதில் போகிறது. இதுதான் ட்விஸ்ட். அவர் யோசிக்கிறார், நான் போய் உண்மையாவே காப்பாத்த, இந்த பையன் பண்ண தப்புக்கு நான் பொறுப்பு இல்லை, இருந்தால் கூட நான் போய் காப்பாற்றலன்னா மக்களுக்கு என் மேல் இருக்க நம்பிக்கை குறைந்துவிடும், பக்தி குறைந்துவிடும் சொல்லிட்டு அவரே கீழே இறங்கி வந்து அந்த அரசனை துரத்தி விடுகிறார். இதுதான் ஸ்டோரி. இந்த ஸ்டோரியோட ட்விஸ்ட் பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்கு. 1200 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட இந்த கதை. இந்த மாதிரி பல கதைகள் கதைக்கடலில் உள்ளன. இந்த கதைகள் தான் பின்னாடி வந்து கொஞ்சம் நிறைய வந்து அந்த ரொமான்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி அரேபியன் நைட்ஸ் என்று வந்ததாகவும் சொல்கிறார்கள். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, காஷ்மீரில் முதல் முதலாக புதினம் உருவாக்கப்பட்டது. ஆகவே காஷ்மீருடைய பெருமைகள்ல இதுவும் ஒன்று. காஷ்மீருக்கும் நம்முடைய கன்னியாகுமரிக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள லிங்க்ஸ் நிறைய இப்போ வருகிறது. கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள திருவிடைமருதூர் கோவில், மகாலிங்க சுவாமி கோயில்ல வந்து 11ஆம் நூற்றாண்டுல காஷ்மீர் பண்டிதர்கள் அங்கு வந்து தானம் கொடுத்திருக்கிறார்கள். இதற்கான கல்வெட்டு நமக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கோம் அதை, ஆதிச்சநல்லூர் என்ற இடத்தில், அதாவது திருநெல்வேலியில் ஆதிச்சநல்லூர் தமிழ் நாகரிகத்தின் தொட்டில், அங்கே கிடைத்த அந்த எலும்புக்கூடுல அந்த மண்டையோட்டில் வந்து ட்ரெபனேஷன் என்ற ஒரு சர்ஜரி நடைபெற்றது 3500 ஆண்டுகளுக்கு முன்பாக. இந்த அறுவை சிகிச்சை, இதே மாதிரியான அறுவை சிகிச்சை பர்சாகம் என்ற இடத்தில் காஷ்மீரில் நடைபெற்றது. சேம் ஒரே மாதிரி. அதை ஆராய்ச்சி செய்தவர் என்ன சொல்கிறார்னா, இந்த ஆந்த்ரோபாலஜிக்கல் ரிசர்ச் எல்லாம் பண்ணின பிறகு என்ன சொன்னார்னா, இந்த பர்சோ ஹோம்ல காஷ்மீர்ல இருக்கிற மக்களுக்கு, நோயாளிகளுக்கு அந்த டெபினேஷன் என்ற சர்ஜரியை செய்தவர் தென்னாட்டுக்காரர் தான் என்று இப்பொழுது சொல்லியிருக்கிறார். அவர் ஆதிச்சநல்லூரை சேர்ந்தவர் என்று நாங்கள் நினைக்கிறோம். அதற்கான ஆராய்ச்சி நடந்து கொண்டு வருகிறது. இதுக்கு நான் சொல்கிறேன் என்றால் தமிழ்நாட்டுக்கும் காஷ்மீருக்கும் உள்ள ஒற்றுமை. மற்றொரு முக்கியமான ஒற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பில்ஹனா என்ற ஒரு ரொமான்டிக் ரைட்டர். நல்லா பாருங்க, சான்ஸ்கிரிட் லிட்ரேச்சர் பெரும்பாலுமான சமஸ்கிருத இலக்கியம் காஷ்மீர்ல வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ரொமான்ஸ் அதிகமா இருக்கும். இந்த பில்ஹனா என்ற அந்த கவிஞர் வந்து அதிகமா ரொமான்ஸ் எழுதுறதுனால வந்து இங்க வந்துட்டார், கர்நாடகா வந்து அங்கேயே செட்டில் ஆயிட்டார். அவருடைய நாடகங்கள்லாம் தமிழ்நாட்டில் மிக மிக பிரபலமா இருந்தது. பில்ஹனா என்ற பெயரில் 2 தமிழ் படங்கள் 1948 உருவானது. 2 படமே 100 நாட்கள் ஓடின. அப்படின்னா பாருங்க, அந்த காலத்துல 1948 வரையில தமிழ்நாட்டுல காஷ்மீரிலும் வந்த பில்ஹனா என்ற ஒரு கவிஞரை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கணும். இல்லைன்னா அந்த படம் 100 நாள் ஓடி இருக்க சான்ஸே இல்லை. அதே மாதிரி ஷமேந்திரா என்ற நாடக ஆசிரியருடைய நாடகங்கள்லாம் கேரளால 17ஆம் நூற்றாண்டு வரை ஸ்டேஜில் நாடகப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் நீங்க தெரிஞ்சுக்கலாம் எவ்வளவு தூரம் காஷ்மீருக்கும் நமக்கும் உள்ள லிங்க் இப்படிலாம் இருந்தது என்று. இப்போ ஒரு சமரைஸ் பண்ணுவோம் நம்ம பேசினது எல்லாமே. காஷ்மீருக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு 4000 ஆண்டுகளுக்கு மேல். பாரத நாட்டின் இறையாண்மையை பாதுகாத்து உலகத்துக்கு கொடுத்தது காஷ்மீர். காஷ்மீரில் தான் புத்த மதம் வெளிநாட்டுக்கு பரவியது. உலகத்தில் இருக்கிற அத்தனை புத்த மதத்தை பின்பற்றவும் காஷ்மீரை பாராட்ட வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்ல, காஷ்மீர் நமக்கு ஒரு செக்யூரிட்டி, நான் சொன்னேன், பாதுகாக்க வேண்டும். ஆகவே காஷ்மீரை நம்ம வந்து ஒரு கடந்த 4000 ஆண்டுகளாக காஷ்மீர் நம்ம நாட்டின் அங்கம், பாரதத்தின் அங்கம் உருவாயிடுது. அதை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. ஆகவே இந்த பதிவோட முக்கிய நோக்கம் என்னன்னா, வரப்போகும் தேர்தலில் நல்ல செய்தியா நமக்கு வரணும், காஷ்மீருக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா காஷ்மீரை பற்றி நம்ம தினசரி நினைக்க வேண்டும். இரண்டு வழி உண்டு. ஆன்மீகத்திலும் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் மிக பழைய ஸ்லோகம்
நமஸ்தே சாரதா தேவி காஷ்மீர புரவாசினி துவாமகம் பிரார்த்தையே நித்யம் வித்யாதனம் ச தேகிமே.
அப்படிங்கிற ஒரு அந்த பாடலை தினசரி பாராயணம் செய்யுங்கள். காஷ்மீரை ஒரு நிமிஷம் நினைச்சுக்கோங்க. காஷ்மீருக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் அங்கு உள்ளவர்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்கணும். காஷ்மீர் நம்ம நாட்டின் மேப்ல பார்த்தீங்கன்னா தலை நல்லா தான் இருந்ததுதான் உடல் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். இதில் நம்பிக்கை இல்லாதவர்கள் என்ன சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா, வரலாற்று ஆய்வாளர்கள், ஆனா மத நம்பிக்கையோ கடவுள் நம்பிக்கையோ இல்லாதவர்கள் என்ன பண்ணலாம்னா, காஷ்மீர் என்ற ஒரு பகுதி இந்தியாவோட சேர்ந்த பகுதி, இந்திய நாட்டுக்கு மிக மிக முக்கியமான பகுதி.
அந்த கடந்த 4000 ஆண்டுகளாக காஷ்மீர் நமக்கு கொடுத்த கொடைகள், கான்ட்ரிபியூஷனை இளைய தலைமுறைக்கு பரப்ப வேண்டியது அவருடைய கடமை என்று நினைக்கிறேன். ரெண்டு செஞ்சோம்னாலே காஷ்மீர் நம்முடைய உண்மையான நம்முடைய மகுடமா இருக்கும். பாரத நாட்டின் தலையாக கருதப்படும் காஷ்மீர் உலக புகழ்பெற்ற பகுதிகளில் ஒன்றாக இருக்கும் என்பதில் நம்பிக்கை நிச்சயமா நமக்கெல்லாம் உண்டு. அதெல்லாம் நம்ம செய்வோம் என்ற நம்பிக்கையோடு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அதோட காஷ்மீர் போலவே காஷ்மீர் வரலாறு நமது பாடத்திட்டங்களில் வைக்க வேண்டும் என்று சொன்னது போல இலங்கையும் நமது இலங்கை வரலாறும் நமது பாடத்திட்டத்தில் வைக்க வேண்டும் என்ற குறிப்போடு முடித்துக் கொள்கிறேன். உலகத்துல மொத்தம் 96 நாடுகள். 96 நாடுகள்ல எந்த இரண்டு நாடுகளுக்கு தொடர்ச்சியான வரலாறு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் இலங்கைக்கும், குறிப்பாகப்பட்ட தென்னிந்தியாவுக்கு இலங்கையும் தமிழ்நாட்டுக்கும் இலங்கையும் சொன்னான். கடந்த 35,000 ஆண்டுகளாக நமக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் உள்ள தொடர்பு உள்ளது. ஆனா அதை பத்தி பேச யாருமே இல்லை. நாங்க வந்து ஒரு வேலை போல் ஒண்ணு பண்ணினோம். இலங்கையை பற்றி எத்தனை பேருக்கு தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு தெரியும்னு பார்த்தீங்கன்னா 3% தான் அதை பத்தி வரலாறு பற்றி தெரிகிறது. 67% வந்து அங்க இருந்த முத்தையா முரளிதரன் என்ற கிரிக்கெட்டரை பத்தி தான் தெரிகிறது. நமக்கும் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கும் உள்ள தொடர்பு அபரீதமானது. அதை பத்தி நமக்கு எதுவுமே தெரியலன்னு கேட்டீங்கன்னா பாட புத்தகங்களில் இலங்கை பற்றிய வரலாறு சேர்க்கப்படாததுதான். எல்லாமே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.